அன்பான நண்பர்களே, இன்று 19 ஆகஸ்ட் 2025 செவ்வாய்க்கிழமை. நாம் வாழ்வில் எதிர்கொள்ளும் சந்தர்ப்பங்கள், சவால்கள், வெற்றிகள் அனைத்தையும் முன்கூட்டியே உணர்ந்து சரியான முடிவுகளை எடுக்க உதவும் தினசரி ராசி பலன் வழிகாட்டுதல் தான் இது. இதை பார்ப்பதால் நாள் முழுவதும் மன அமைதி, முடிவெடுக்கும் தெளிவு மற்றும் எதிர்கால நம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை. முதலாவதாக மேஷம். இன்று உங்களுக்கு ஓய்வும் மன அமைதியும் தேவை. மிகுந்த உழைப்பிற்கு பிறகு சிறிது நேரம் தனிமையில் இருக்க வேண்டும். உள்ளுணர்வை மீட்டெடுக்கும் நாள். முடிவுகளை விரைவாக எடுக்க வேண்டாம். நாளைய செயல்திறன் இன்றைய ஓய்வால் அதிகரிக்கும். உங்களுக்கான பரிகாரம் அமைதியாக 5 நிமிடம் மூச்சு பயிற்சி செய்யவும். அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். ரிஷபம். உதவி பெறவும் வழங்கவும் வாய்ப்பு. பணம் தொடர்பான நன்மை கிடைக்கும். நீங்கள் செய்த நற்கருமங்கள் பலன் தரும் நாள். தனிமையில் இருந்த ஒருவர் உங்களை தொடர்பு கொள்வார். தாராள மனப்பான்மை உறவுகளை வலுப்படுத்தும். உங்களுக்கான பரிகாரம் ஒருவருக்கு சிறிய அளவில் உதவி செய்யுங்கள். அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் கலர். முடிவெடுக்க உகந்த நாள். மிதுனம். உள்ளுணர்வை கேட்கும் நாள். சில விஷயங்களில் தனிமையாக சிந்திக்க வேண்டும். முக்கியமான உண்மை உங்களுக்கு தெரிய வரும். வெளிப்புற சத்தத்திலிருந்து விலகி இருங்கள். தியானம் மற்றும் சுய பரிசோதனை சிறந்தது. உங்களுக்கான பரிகாரம் ஒரு தீபத்தை ஏற்றி 2 நிமிடம் கவனமாக பார்க்கவும். அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் கிரே கலர். முடிவெடுக்க உகந்த நாள் அல்ல. கடகம். இன்று சமநிலை மிக முக்கியம். வாழ்க்கையின் பல பகுதிகளில் சமரசம் தேவைப்படும். உங்கள் அமைதியான மனப்பான்மை வெற்றி தரும். புதிய முயற்சிகளை அவசரப்படுத்த வேண்டாம். மிதமான நாளாக இன்று எடுத்துச் செல்லுங்கள். பரிகாரம் ஒரு கண்ணாடி குடுவையில் தண்ணீரை மெதுவாக குடித்து மனதை அமைதியாக்குங்கள். அதிர்ஷ்ட எண் 14, அதிர்ஷ்ட நிறம் பிங்க். முடிவெடுக்க உகந்த நாள். சிம்மம். சிறிய விவாதங்கள், போட்டிகள் அதிகரிக்கும். ஆனால் இது உங்களின் திறமையை வெளிப்படுத்தும் ஒரு வாய்ப்பு. பொறுமையுடன் சமாளிக்கவும். மோதலை தவிர்க்க அமைதியான வழியை தேடுங்கள். நிறைவேற்றும் மனப்பான்மை வெற்றி தரும். உங்களுக்கான பரிகாரம் ஒரு மரத்தில் சிறு தண்ணீர் ஊற்றுங்கள். அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. முடிவெடுக்க உகந்த நாள் அல்ல. கன்னி. உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் பொறுமை இன்று முக்கிய ஆயுதம். உள்ளுணர்வை பயன்படுத்தி சவால்களை சமாளிக்கவும். ஒருவரையும் மிரட்டாமல் மென்மையாக கையாளுங்கள். உங்கள் உற்சாகம் பிறருக்கு ஊக்கமாகும். இது ஒரு வெற்றி தரும் நாள். உங்களுக்கான பரிகாரம் ஒரு புன்னகையால் ஒருவரின் நாளை மகிழ்ச்சியாக்குங்கள். அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். முடிவெடுக்க உகந்த நாள். துலாம். புதிய நிதி வாய்ப்பு கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும் நாள். ஒரு முதலீடு எதிர்காலத்தில் பெரும் பலன் தரும். புதிய வேலை வாய்ப்பு உருவாகும். நிலையான முன்னேற்றம் உறுதி. பரிகாரம் பூமியில் கைகளை வைத்து நன்றி சொல்லுங்கள். அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் கிரீன். முடிவெடுக்க உகந்த நாள்.
விருச்சிகம், பாரம்பரிய வழிமுறைகள் பின்பற்ற நல்ல நாள். மத ஆன்மீக தொடர்புகள் வலுப்படும். ஒரு மூத்தவரின் ஆலோசனை பலன் தரும். நெறிமுறைப்படி நடப்பது வெற்றி தரும். கூட்டு முயற்சிகளில் முன்னேற்றம். உங்களுக்கான பரிகாரம் மூத்தவருக்கு வணக்கம் செலுத்துங்கள். அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. முடிவெடுக்க உகந்த நாள். தனுசு, ஒரு முக்கியமான முடிவில் குழப்பம். இரண்டு வாய்ப்புகளும் ஒரே நேரத்தில் வரும். விசாரணை செய்து உள்ளுணர்வை கேளுங்கள். தாமதமாகினாலும் தெளிவான முடிவு எடுக்கவும். இன்று அமைதியாக இருப்பதே நல்லது. உங்களுக்கான பரிகாரம் ஒரு இடத்தில் நிம்மதியாக அமர்ந்து கண்களை மூடி 3 நிமிடம் இருங்கள். அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் நீலம். முடிவெடுக்க உகந்த நாள் அல்ல. மகரம், சில விஷயங்களில் ஆர்வம் குறைவாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் முன் இருந்தாலும் கவனிக்காமல் விடலாம். மனதை திறந்து கொள்ளுங்கள். சிறிய மாற்றம் பெரிய பலன் தரும். போக்கை மாற்றி பாருங்கள். உங்களுக்கான பரிகாரம் புதிய இடத்திற்கு சென்று 10 நிமிடம் சுற்றி வாருங்கள். அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். முக்கிய முடிவெடுக்க உகந்த நாள் அல்ல. கும்பம், மகிழ்ச்சியும் வெற்றியும் நிறைந்த நாள். நீங்கள் செய்த முயற்சிகள் பலன் தரும். குடும்பத்தில் நல்ல செய்தி வரும். உற்சாகம் மற்றும் ஆற்றல் அதிகரிக்கும். இது ஒரு வெற்றி நாள். உங்களுக்கான பரிகாரம் காலை சூரிய ஒளியில் 2 நிமிடம் நிற்கவும். அதிர்ஷ்ட எண் 19, அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் கலர். முக்கிய முடிவெடுக்க உகந்த நாள். மீனம், படைப்பாற்றல் மற்றும் வளர்ச்சி நிறைந்த நாள். நிதி மற்றும் உறவுகளில் முன்னேற்றம். பெண்களின் ஆதரவு அதிகம் கிடைக்கும். உங்கள் முயற்சி பலன் தரும். புதிய யோசனைகள் உருவாகும். உங்களுக்கான பரிகாரம் இயற்கையில் 5 நிமிடம் அமருங்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பிங்க். முக்கிய முடிவெடுக்க உகந்த நாள். இன்றைய ராசி பலன் இனிதே நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த ராசி பலனில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.